வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். 10 கோடி ரூபாய் மதிப்பில் 25 அன்பு சோலை மையங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு போட்டித் தேர்வுகளில் பணி அனுபவத்தின்படி வெயிட்டேஜ் மதிப்பெண் வழங்கும் திட்டத்தை தமிழ்நாடு அரசு அறிவித்து அரசாணை வெளியிட்டுள்ளது. 2 நாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று பூட்டான் செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சத்துணவு மற்றும் அங்கன்வாடிகளுக்கு ஓராண்டிற்கான 113 கோடி முட்டைகளை கொள்முதல் செய்ய டெண்டர் கோரப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் தகவல் தொழில்நுட்பத்துறையின் சார்பில் 50 புதிய நிரந்தர ஆதார் சேவை மையங்கள் தொடங்கப்பட்டுள்ளது என்று எல்காட் தெரிவித்துள்ளது. டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. 255 கோடி கூட்டு குடிநீர் திட்டப்பணிகள் 87% நிறைவு பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் 3 நாட்களுக்கு ஒரு சில மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழக சட்டப்பேரவைத் தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள நிலையில் அங்கீகரிக்கப்படாத பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் இன்று முதல் பொது சின்னம் கோரி விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சபரிமலை சீசன் தொடங்க உள்ள நிலையில் தென் மாவட்ட ஐயப்ப பக்தர்களின் பயண வசதிக்காக மதுரை வழியாக சிறப்பு ரயில் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 767 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 1440 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 91,840 ரூபாயாகவும் ஒரு கிராம் 11,480 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 4 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 169 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்தியாவில் கடந்த செப்டம்பர் மாதத்தில் கிரெடிட் கார்டு செலவுகள் 2,20,000 கோடியை தொட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட 16 சட்டப்பேரவை தொகுதிகளில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப்பணி நடைபெற்று வரும் நிலையில் முகவரி மாறியவர்கள் அந்தந்த தொகுதி வாக்காளர் பதிவு அலுவலரை தொடர்பு கொண்டு பெயர் இடம்பெறுவதற்கான வழிமுறைகளை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கோவையில் நடைபெற்ற 16வது மாநாட்டில் CITU தொழிற்சங்கத்தின் மாநில தலைவராக சுகுமாரன் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஆதார் அட்டை மற்றும் வாக்காளர் அடையாள அட்டையின் பெயர் ஒன்று போல் இருந்தால் வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை ஆன்லைனில் மேற்கொள்ளும் வசதியை தேர்தல் ஆணையம் அறிமுகப்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடப்பாண்டிற்கான இரண்டாம் கட்ட UGC net தேர்வு டிசம்பர் 31ஆம் தேதி முதல் ஜனவரி 7ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள நிலையில் விண்ணப்பங்களில் திருத்தம் செய்வதற்கான கால அவகாசம் நவம்பர் 12ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது.
2025-26ஆம் ஆண்டில் 15 லட்சம் டன் சர்க்கரை ஏற்றுமதி செய்ய ஒன்றிய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. மண்டல பூஜைக்காக 16ஆம் தேதி நடை திறக்கப்பட உள்ள நிலையில் பக்தர்கள் ஆன்லைனில் முன்பதிவு செய்து சபரிமலைக்கு வர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. குருவாயூரில் பன்னோக்கு சிறப்பு மருத்துவமனை கட்டுமானத்திற்கு முகேஷ் அம்பானி அவர்கள் 15 கோடி ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளார். ஆம்னி பேருந்துகளுக்கு தனி பர்மிட் அவசியம் என்று ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கம் அறிவித்துள்ளது. சிறந்த பொது போக்குவரத்து அமைப்பு கொண்ட நகரம் என்ற தேசிய விருது சென்னை மாநகர் போக்குவரத்து கழகத்திற்கு வழங்கப்பட்டது. 2024ஆம் ஆண்டிற்கான கேல் ரத்னா விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களின் முன்னிலையில் இந்தியா அங்கோலா இடையே புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. சென்னை மெட்ரோ ரயில் நிலையத்திற்கு ஒன்றிய அரசின் 2 விருதுகள் வழங்கி பாராட்டி கௌரவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு மாநிலம் முழுவதும் உள்ள குடியிருப்பு மற்றும் வணிக வளாகங்கள், தொழில் நிறுவனங்களில் மின்சார வாகனங்களுக்கான சார்ஜிங் வசதியை கட்டாயமாக்கி அதற்கான விதிகளை திருத்தி அரசிதழ் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த அக்டோபர் மாதத்தில் 93 லட்சம் பேர் சென்னை மெட்ரோ ரயிலில் பயணம் செய்துள்ளதாக மெட்ரோ ரயில் நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை ஒட்டி 4700 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 122 தொகுதிகளில் பீகாரில் இரண்டாம் கட்ட தேர்தல் இன்று நடைபெற உள்ளது. நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம் 484 முகாம்கள் நடத்தப்பட்டு 7,57,168 பேர் பயன்பெற்றுள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் 3644 இரண்டாம் நிலை காவலர் பணிக்கான எழுத்துத் தேர்வு தொடங்கி நடைபெற்றது. நவம்பர் 8ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் சார்பில் இதழியல் மற்றும் ஊடகவியல் துறையில் ஒரு வார கால பயிற்சி நடைபெற உள்ளது. தமிழகத்தில் வருகின்ற 12ஆம் தேதி தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய டெல்டா மாவட்டங்கள் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. வருகின்ற டிசம்பர் 1ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாரணாசி ரயில் நிலையத்திலிருந்து 4 புதிய வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்களை தொடங்கி வைத்தார். துணை ஜனாதிபதி CP Radhakrishnan அவர்கள் இன்று கர்நாடகாவிற்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். உலக சமையல் கலை வல்லுநர்கள் சங்கத்தின் சார்பில் இந்தியாவில் முதன்முறையாக நடந்த சர்வதேச சமையல் கலைத்திறன் போட்டியில் சென்னை அமிர்தா மாணவர்கள் 26 தங்கப் பதக்கங்களை வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளனர். வருகின்ற டிசம்பர் 30ஆம் தேதியன்று சொர்க்கவாசல் திறக்கப்பட உள்ளது. மேலும் டிசம்பர் 30ஆம் தேதி முதல் ஜனவரி 8ஆம் தேதி வரையிலான 10 நாட்களுக்கு திருப்பதியில் சொர்க்கவாசல் திறந்திருக்கும் என்று திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அறிவித்துள்ளது.
குடும்பத்துடன் நேரில் எனக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு கமலஹாசன் எம்பி அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி திருச்செந்தூர் இடையிலான பிரதான சாலையில் உள்ள சேதமடைந்த புதிய தாமிரபரணி ஆற்றுப்பாலம் 3 மாதங்களில் சீரமைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மதுரை, கோவை, திருச்சி ஆகிய மாவட்டங்களை தொடர்ந்து நெல்லை, கடலூர் மற்றும் சேலம் ஆகிய 3 மாவட்டங்களிலும் பிரம்மாண்ட நூலகங்கள் அமைக்க தமிழ்நாடு அரசு தரப்பில் டெண்டர் கோரப்பட்டுள்ளது. சென்னை மாவட்ட ஆட்சியர் பெண்களுக்காக மட்டுமே ஒதுக்கப்பட்ட பிங்க் ஆட்டோக்களை ஆண்கள் இயக்கினால் உடனடியாக பறிமுதல் செய்யப்படும் என்று கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியும் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் தினசரி மின் தேவை 18,000 மெகாவாட்டை கடந்துள்ளது. பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் டோல்கேட்டை மாற்றும் MLFF என்ற புதிய தொழில்நுட்பம் அறிமுகமாகிறது. சென்னையில் SIR தொடர்பான சந்தேகங்களை கேட்டறிய 16 உதவி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது என்று சென்னை மாநகராட்சி தகவல் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பையை வென்ற இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் வீராங்கனை ஸ்ரீ சரணி அவர்களுக்கு 2.5 கோடி ரூபாய் பரிசு மற்றும் அரசு வேலை வழங்கப்படும் என்று ஆந்திர பிரதேச முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் அறிவித்துள்ளார். திருநெல்வேலி மாவட்டம் கொடுமுடியாறு நீர்த்தேக்கத்தில் இருந்து வருகின்ற 10ஆம் தேதி முதல் 142 நாட்களுக்கு 100 கன அடி அளவிற்கு மிகாமல் தண்ணீர் திறந்துவிட அனுமதி அளித்து அரசு ஆணையிட்டுள்ளது. மதுரை விமான நிலையத்தில் 88 கோடியில் நவீன வசதியுடன் கூடிய புதிய வான் கட்டுப்பாட்டு கோபுரம் அமைக்கப்படும் எனவும் புதிய வான் கட்டுப்பாட்டு கோபுரம் ஜனவரி இறுதியில் செயல்பாட்டிற்கு வரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.